மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வருகின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி நடைபெற்ற மிதிவண்டி விழிப்புணர்வு ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளபடி மதுரை மாவட்டத்தில் நாடாளுமன்ற பொதுத்தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வாக்குப்பதிவு வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது தேதி அன்று நடைபெறவுள்ளது. பொதுமக்களிடையே நூறு சதவீதம் தேர்தல் வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று நூறு சதவீதம் தேர்தல் வாக்குப்பதிவை வலியுறுத்தி மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் இருந்து துவங்கிய வாக்காளர் விழிப்புணர்வு மிதிவண்டி பேரணியை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா துவக்கி வைத்தார். மதுரை சைக்கிள் சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி கே கே நகர், அண்ணாநகர் சாலை வழியாக தெப்பக்குளம் சென்று மீண்டும் ரேஸ்கோர்ஸ் மைதானம் வந்தடைந்தனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.